ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், விஜயோடைய வருகையை நீங்க வந்து விமர்சிச்சிருந்தீங்க. அதாவது வந்து நாங்க கூப்பிட்டோமா, வேற யார் கூப்பிட்டாங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய பழைய காணொலியை விஜய் வரணும், தம்பி வரணும்னு சொல்லி இந்த காணொலியை ஒன்னா சேர்த்தி சமூக வலைதளங்கள்ல ஒப்பிட்டு கேட்கறாங்க. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க வரணும்னு சொல்லியிருந்தீங்க தம்பின்னு.
அது வரணுங்கிறத இப்ப நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்க. ஒரு சேவை செய்யும்போது எங்க ஊர்ல ஒரு நாடகத்துல பப்புன்னு பாடுவாங்க, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க அப்படின்னு. நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு இருக்கணும். நீங்க உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு சந்தை மதிப்பு இருக்கு, உங்களுக்கு வந்து இது இருக்கு, வியாபாரம் இருக்குன்னு தெரியுது. நான் உங்களுக்காக என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அப்ப என்ன கேள்வி வருது? உன்னை யாரு விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஐநூறு அறுநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்பளிங்க முதல்ல அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? சொத்தம்பிட்டையும் வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்கெழுத்து செத்தானே என் பாட்டங்க பாபுசி அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? அப்படிதான் பேசிட்டு இருந்தானா சொல்லுங்க. ஒன்பது வருஷம் சிறையில இருந்தேன், ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன், என் சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தெய்வ திரு முத்துராமலிங்கம் சொன்னாரா? எங்க தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கையை இழந்தேன், திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படின்லாம் சொல்றாங்களா யாராவது? அப்படி யாரையும் உங்களை ஒன்றும் சொல்லலையேங்கிறதான் கேள்வி. வந்தா சொல், வந்தா சொல்லக்கூடாது, வந்துட்டீல்ல சொல்லக்கூடாது. புரியுதா? அது எப்படி இருக்குன்னா, நீங்க அதை ஒன்றும் கேட்கவே இல்லைங்கிற கேள்வி படமுல. உன்னை யார் அப்படி வர சொன்னதுப்பா? நீ போய் உன் உச்சத்திலே இருப்பா, நீ ஒரு ரூபாய் இழக்காம பாத்துக்கப்பான்னு தான் சொல்ல தோணும். உங்களுக்கு தோணலையா? தோணுதா இல்லையா? நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா? எப்படி சொல்லுங்க? நான் சொல்றது நேசம் வருமா, வெறுப்பு வருமா? அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை. வந்தோம் நம்ம செய்யறோம், இது என் கடமை, நாங்க செய்யறோம் அப்படின்னு வரணும். என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும். அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்ப அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாமே இருக்கலாம், இவருக்கு எல்லாமே இருக்கலாம். அவர் என் தம்பி, அவர்கிட்ட சொல்லக்கூடாது, அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு. புரியுதா? நேச்சதுனாலதான் சொல்றேன். இப்ப நீங்க அவருக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள், அவர்களுக்கும் சேர்த்தா நான் போராடிட்டு இருக்கேன். புரியுதா? அவருக்கு கடை வச்சுட்டு இருக்கு, ஒரு நாட்டுக்கு பறக்க முடியும்ல, எனக்கு இருக்கா? இருக்கா? அவரை இப்ப வச்சு கூட படம் இருக்கால் இருக்கு, எனக்கு யாராவது படம் தயாரிக்கால் இருக்கு, அதில் பாய்ந்து ஓடுவான். ஏன்னா நான் இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட், எனக்கு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டான். எனக்கு வந்து முதல்ல இதெல்லாம் ஒரு கஷ்டங்கிறப்பல. நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான், எந்த விடுதியிலையும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. வாகனத்திலே தான் படுத்திருப்பேன். எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சுட்டு அங்க போய் காலை வேலைகளை முடிச்சுட்டு பயணம் பண்ணுவேன். அப்ப எவ்வளவு வழி தாங்கியிருப்பேன்.
சிறைக்குள்ள தனிமை சிறை, சிறை இருக்குல்ல, எல்லாரும் சிறையில இருப்பாங்க. எனக்கு தனி வளாகம், தனி சிறை, ஒரே ஆள் உட்கார்ந்துருக்கணும். ஆறு மாசம் ஒரே ஆள் ஒரு சிறையில உட்காருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. புத்தகமும் நானும் தான். அப்போ ஒரு வன்மை ஏறும் பாரு மனசுக்குள்ள, இருங்கடா அவங்கள வந்து பேசிக்கிறோம்னு. அதான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன். சும்மா வந்து எனக்கு seeman அவரு தம்பி, நான் வந்து இங்க பாருங்க, ஏசி அறையில உட்காந்து யோசிச்சவன் இல்லை, கட்சி ஆரம்பிக்க சிறையில உட்காந்து யோசிச்சவன். ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்கு. ஒரு பேசிக்க கூடாது. ஏன் அப்படி வர்றேன்னு சொன்னோம், வரணும்னு சொன்னோம். நீ வரும்போது பெரியாரு, அண்ணா, எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு வருவான். என்ன கண்டா திமுக யாரு? அண்ணா தோற்றுவித்தது. அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். திராவிட கட்சி ஊழல்ல ஊறி தெளிச்ச ஒரு கேடுகட்ட ஆட்சி கட்சி, அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த பக்கம் இந்த அதிமுக, இதை தொடங்கினவர் யாரு சொல்லுங்க? எம்ஜிஆர். இது ரெண்டு தனித்தனியா இருக்கு. ரெண்டையும் ஏத்து சண்டை போட்டுக்கணும், ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோவரமா நீங்க சொல்லுங்க. ஏய், இதை எதிர்த்தாயா ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர், நடுவால நீன்னா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும். ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, அவரை ஒழிக்கணும்ன்ற திமுகவை தொடங்குனவரை தூக்கிட்டு வரப்பல. டேய், என்னை என்னைய கொல்லணும்ட்டு என்னை பெத்த அப்பனை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படிற அவன் பெத்த புள்ளதானே நானு. இது என்ன கோட்பாடு சொல்லு? நீ இப்ப வந்து எடப்பாடி ஐயா வந்து பாருங்க, அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. அவர் நாலரை வருஷம் முதலமைச்சரா இருக்கும்போது இதே இதை பேசியிருக்கலாமே. கோட்பாட்டுக்காக எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டோம், அண்ணா துறை அவர்களை ஐயாவை எடுத்துக்கிட்டோம், பேரறிஞர் அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும். அது யார் பக்கத்துல இருந்து யார் சொல்றது? அதான் சொன்னீங்க, அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளுன்னு. நீ என்ன நினைக்கிற? அண்ணா வச்சா திமுக வாக்கு எங்கிட்ட எடுத்துடலாம், எம்ஜிஆரை வச்சா அதிமுக அவர் ஒரு பலகீனமா இருக்கு அந்த வாக்கு எடுத்துடலாம். இது நீங்க என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்க? இந்த கட்சி சரியில்லை, நான் சொல்றேன், இந்த ஆட்சி சரியில்லை, நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல, அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு வாரேன் அப்படின்னு நான் சொல்றேன். இங்க தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் இருக்கு, மக்கள் அரசியல் இல்ல. மக்கள் அரசியலுக்கு போறேன் அங்க சொல்றேன். இங்கே செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் இருக்கு, சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்ல. அதை நோக்கி போறேன் அப்படின்னு நான் சொல்றேன். எப்படி போறேங்கிறதையும் சொல்றேன். அப்படி சொல்லணும். குறையே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. இவர் சரியில்லை, இவர் சரியில்லை, யாரு சரின்னு கேட்பான். நான் சரின்னு சொல்லணும், நான் எப்படி சரின்னு விளக்கணும். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரியில்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, எது சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது.
சார், எந்த கொம்பனாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
முடியாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லையே.
இப்ப யாருமே என்னை வீழ்த்த முடியாதுன்னா நான் தெருவில் நின்றுக்கிட்டு எவனுமே என்னை வீழ்த்த முடியாது யாரோ வாங்கடா அப்படின்னா நீ பயந்துட்டான்னு அர்த்தம். தம்பி ஒத்தையில போகும்போது நீ பாட்டு பாடினீன்னா நீ ஏதோ பயப்படுறான்னு அர்த்தம். யார பேய் வந்துருமா பிசாசு வந்து, நாங்கெல்லாம் சுடுகாட்டை கிடக்கும்போது சின்ன பிள்ளையில பாடிட்டு போவோம். அந்த மாதிரி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னா எப்படி? எங்க ஊர்ல புலி வருது புலி வருது எல்லாரும் வந்து என் மேல ஏறி படுத்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி மொ தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு கா ஓட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சிருக்காப்புல. அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க. வீழ்த்த முடியாதுன்னா துணிவா இருக்குது, அவ்வளவு வலிமையா இருக்கிறோம், அமைதியா தான் இருக்கணும். ஆழ்கடல் போல இருக்கணும், ஓரக்கடல் போல வந்து அலையா அடிச்சுக்கிட்டு சல சலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு கூடாது. இது ஒரு பேச்சு, எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளவு கூட்டணி தேவைப்படுது, எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது? ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுறான், இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேரார்வம் கொண்டு கூடுற ஏதாவது ஒண்ணு காட்டு, என்ன பேசுறான்னு கேட்டு. தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு போகுது. நேத்து உங்க மாநாட்டிலே பாதி பேர் போயிட்டான். உட்கார வைக்கணுங்கிறதுக்காக பிஸ்கட்டு வேற என்னென்ன இருந்துச்சு, தண்ணி போத்தல், நாற்காலி மேல இருக்கு, உட்கார ஆள் இல்ல. அப்ப மைசூர் பாக்கு. அப்ப கூட்டத்தை கேட்க வந்தது யாரு தெரியுமில்ல? இந்த பிஸ்கட்டு, மைசூர் பாக்கு, இந்த மிச்சரு, தண்ணி போத்தல். மாநாடு அதுக்குத்தான். பெட்டி கொடுத்துட்டாரு seeman உக்கு stalin, பயந்துக்கிட்டு பெட்டி கொடுத்துட்டாரு. சொல்லுங்களேன் தம்பி, திமுக வைத்தா பிஜேபி கைக்கூலி, பி டீம் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, விஜய் எதிர்த்தா திமுக கைக்கூலி. டேய் நான் யாருக்குடா கூலி? என்னப்பா இப்படி பேசுனீங்கன்னா எப்படிப்பா? இவள் அந்த ஒரு பேச்சுல ஒன்றரை மணி நேரம் பேசுனா கடைசியா ஒரு நொடி ஏதாவது பேசணும், அதை எடுத்துக்கிறது. உங்களுக்கு டிஆர்பி ரேட்டு வேணும், அதை போட்டா பாருங்க விஜய் எதுக்குற அவ்வளவு. ஏய் தம்பி என்ன இப்படி பேசுறீங்க? அகில உலகத்தை எடுத்து சண்டை பிடிச்ச தலைவனோட பிள்ளை நான்.
நேற்று மாநாட்டுல பரம்பரை எதிரி, பழைய எதிரி, புதிய எதிரி அப்படின்னு சொல்றாங்க. எந்த வகையிலுமே உங்களை குறிப்பிட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எட்டு சதவீத வாக்கு வச்சு தொடர்ந்து நீங்க வந்து திமுக, பாரதிய ஜனதா ஒரு எதிரான கருத்துக்களை முன் வச்சுட்டே வரீங்க. ஆனா உங்களை
எட்டு சதவீத வாக்குன்னு எவ்வளவு தம்பி லெலி, நீங்க எவ்வளவு சாதாரணமா எட்டு சதவீதம்ங்கிறீங்க. தனிச்சு நின்று இந்த நாட்டுல ஒரு கட்சியை தனியா எட்டு சதவீத வாக்கு வாங்க. உங்க திமுகவுக்கு தனிச்ச வாக்கு எவ்வளவுன்னு முதல்ல சொல்லு. எழுபத்தொன்பது வருஷம் உதயசூரிய சின்னத்தை வச்சு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, புறையோடிய போனிய கட்டமைப்பு, கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம் எல்லாம் வச்சிருக்கீங்க. அறிவாலயம் வந்து பாராளுமன்ற கட்டடம் மாதிரி வச்சிருக்கீங்க. எல்லா ஊர்லயும் அண்ணா அறிவாலயம், கலைஞர் வச்சுக்கிட்டு இது இருக்கு. எத்தனை இருபத்தெட்டு வளைய இது இந்த அலைவரிசைகள் வச்சிருக்கு, தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க தனிச்சு நின்று வாங்க, ஓட்டு காசு கொடுக்காம நம்ம ரெண்டு பேரும் நேரடியா திமுக நாம் தமிழர் இருபத்தாறு தேர்தல் பேச்சு. கருணாநிதி மகன், பிரபாகரன் மகன், ரெண்டு பேரும் சண்டை. இது எட்டு விழுக்காடை நீங்க தொட்டுருங்க, அப்புறம் நான் அரசியல் பேசுறது விட்டு போயிடும். நீங்க தனிச்சு நிக்கணும், ஓட்டு காசு கொடுக்கப்படாது. அது யாரு உங்க அப்பா சமாதியில வேணாலும் சத்தியம் பண்ணுவோம், இல்ல பொதுவா இந்த எங்க தாத்தா சமாதினாலும் சொல்லுவோம், இல்ல உங்க குலதெய்வம் சொல்லுங்க, இல்ல என் குலதெய்வம் சொல்லுங்க, போய் சத்தியம் பண்ணிட்டு போட்டி போடுவோம். சும்மா வந்து எட்டு விழுக்காடு எட்டு விழுக்காடு அவ்வளவு கோலமா போச்சா? அரை விழுக்காடு வச்சிருக்கவனே எது கூட சேர்த்துக்கிறேன்? நான் கேட்கறதுக்கு பதில் எட்டு விழுக்காடு இருக்குல்ல, எனக்கு எட்டு விழுக்காடு தான் இருக்கு, ஒண்ணு இல்லை இல்ல ஒண்ணு இல்லை இல்ல.
தப்பா புரியுது. சதவீதத்தை கம்பேர் பண்ணி சொல்லல.
அப்புறம்
அவங்க வந்து எ- எதிரியா நினைக்கிறதே வந்து பாரதிய ஜனதா எதிரியா நினைச்சாங்க, ஏடிஎம்கே எதிரியா நினைச்சாங்க. நீங்க
ஏன்னா பாரதிய ஜனதா இங்க இல்ல இல்ல பாரதிய ஜனதா இங்க இல்ல இல்ல என்னை எதிரியா நினைக்கல. எதுக்கு இத்தனை வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு தினம் திட்டிக்கிட்டு இருக்கேன்? நான் அதிகாரத்துல இல்ல இல்ல, நான் ஒரு வலிமையான ஆள் இல்லை இல்ல. இதுக்குன்னு வாடகைக்கு வாய் வச்சு நீ திட்டிக்கிட்டு இருக்கியா இல்லையா? அதை பேரை நான் சொல்லணுமா? வாயை திறந்தா என்னைய பேசுறதை தவிர வேற ஏதாவது அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா? எங்கிருந்து போகுதுன்னு நான் சொல்லவா? இதெல்லாமா தெரியாம இந்த களத்துல நிக்கிறேன் நானு. சொல்லுங்க தம்பி. அப்ப அதை பேசக்கூடாது. எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க? எதிரியே இல்லை, அவ்வளவு வலிமையா இருக்கீங்க, உங்களுக்கு எதிரியே இல்லைன்னா கூட்டணி தேவையில்லையே. என்ன பதிலே பேச வேண்டிக்கிறீங்க? பயப்படாதவன் எதிரியே இல்லை, பயப்படாதவன் என்னை மாதிரி தனிச்சு நிக்கணும், என்னை மாதிரி நிக்கணும். தோல்வியை தாங்குற துணிவு அவனுக்கு வந்து அவன் தான் மாபெரும் வீரனா இருக்க முடியும். வெற்றி அடைஞ்சா இருப்பேன், தோல்வி அடைஞ்சா போயிடணும், அவன் தான் உலகத்திலே கோழை. வெற்றியையும் தோல்வியையும் சமமா கருதுகிறவன் எவனோ அவன் தான் சிறந்த வீரனா இருக்க முடியும். உங்களை மாதிரிலாம் இப்படி ஐயா அப்படிலாம் இருக்க முடியாது. நீங்க இப்ப என்ன பண்ணுவீங்க? ஒருத்தன் உளமாற சொல்லுங்க, நாங்க நல்ல ஆட்சி கொடுத்துருக்கோம், எங்க ஆட்சியின் சாதனைகளை சொல்லியே வாக்கு கேட்போம், அதனால வாக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவை வராது, அப்படி யாராவது சொல்ல முடியுமா? வேலை சும்மா சொல்றது ஒரு நான் பழைய எதிரி புதிய எதிரி, உங்களுக்கு அதுல பேசுறதுல இருந்த பதட்டம் அடையிறீ இல்ல.
சார், எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய நிதி உள்துறை அமைச்சரை போய் பார்த்தது தமிழ்நாட்டுல பெரும் விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன்னா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையோ அல்லது வந்து உட்கட்சி பிரச்சனையோ வந்து தமிழகத்துக்கு தான் வந்து டெல்லியில இருக்கிறவங்க வருவாங்க, தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போயிருக்கிறது வந்து புதுசா இருக்குன்னு அவருடைய பிஹேவியரன்ஸும் வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கொரோனா இருந்தா நோய் தொற்று ஏதாவது இருக்குன்னு இல்லை, அது
முகத்தை தொடர்ந்து சொல்றேன்.
முகத்தை தொடச்சிட்டா கட்டிக்கிட்டு வர வேண்டியது இல்லை. இல்ல நீங்க அவங்க அரசியலை பார்க்கணும். இப்ப கட்சி நீங்க என்ன பார்க்கணும்னா, நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவை யார் ஆள்றதுங்கிற தேர்தலில் இங்கே காங்கிரஸ் கூட திமுக நிக்குது, அங்கே பிஜேபி கூட ஒருவர் நின்றுருந்தா இப்ப பதினஞ்சு இடத்துக்கு மேல அவங்க வென்றிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மோடி பிரதமர்னு தம்பி அண்ணாமலை அமைச்ச அமைச்ச அந்த கூட்டணி பதினெட்டு விழுக்காடை தொற்றுருக்கு. அது இங்க சேர்ந்துருந்துச்சுன்னா அவர் இப்ப வந்து பதினஞ்சு எம்பி ரெண்டு கேபினெட் ஒரு தனித்த மந்திரியை வாங்கியிருக்க முடியும். அதை அவர் செய்யல. ஆனா அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னையே முன்னிறுத்தி அது ஒரு அணியை முன்னிறுத்தி நேரடியா திமுக seeman சண்டையை நிறுத்திடுமோங்கிற பயம். அந்த வேலை நடக்குது நகருதுன்னு ஒரு இது செய்தி வந்தவொடனே டபக்குன்னு கட்சியை காப்பாற்றணும்னு போய் சேர்ந்துட்டாப்புல. இப்ப வந்து கட்சியில இருக்கிற பிரச்சனை, அம்மா சசிகலா வேற வெளியேற்றியாச்சு, ஐயா டிடிவியே வெளியேற்றியாச்சு, எங்க அப்பா ஓபிஎஸ் வெளியேற்றியாச்சு. இப்ப இதுல முக்குளத்தோரெல்லாம் பெரும் வெறுப்புல இருக்கான். இது எப்படி சமன் செய்யறதுன்னு தெரியல. மதுரையில போயிட்டு விண்ணூர்தி நிலையத்துக்கு எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் பேரை வைக்க சொல்றாப்புல, அப்பவாது ஓட்டு கிடைக்குமான்னு. அங்க போய் பாரத ரத்னா விருது கே கேட்கிறாரு. அதுல எங்களுக்கு பெருமை தான். என்னோட தனிப்பட்டதுல எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு அந்த பாரத ரத்னா விடுதலுக்குள்ள பெருமை இருந்தாலும் அது அவர் புகழுக்கு போதுமானது இல்லை. வேணா பாரத ரத்னாவின் ரத்னான்னு வேணா நான் கொடுக்கலாம். நீ விளையாட்டு வீரனுக்கு கொடுக்குற, சச்சின் டெண்டுல்கருக்கு எல்லாருக்கும் கொடுக்குற, அதை எங்க தாத்தனுக்கும் கொடுக்குற, சுபாஷ் சந்திர போஸுக்கும் கொடுக்குற, விடுதலை போராட்ட வீரன் அவனை கொண்டாந்து எல்லா தமிழ் மக்களின் நெஞ்சில நிறுத்தின மகனுக்கும் கொடுக்குற, இங்க விளையாட்டு வீரர் சச்சினுக்கு கொடுக்குற, விடுதலைக்காக போராடி செக்கிழுத்த என் பாட்டை இருக்கான் வஉசி, அவனை கண்டுக்க மாட்டுற. இந்திய நிலத்திலே விடுதலைக்கு பாராடிய பாடிய பாவலன் என் பாட்டன் பாரதிக்கிணையான ஒரு பாவலன் இல்லை, அவனுக்கு நீ அந்த பா விருதை கொடுக்க மாட்டுற. அப்போ ஒரு தமிழ் மகன் அந்த விருதுக்கு ஒரு மதிப்பும் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். அப்படிதான் நினைப்பேன் நான். நீ பசியோடு இருக்க எனக்கு பரிமாறாம அந்த புளிச்ச நல்லா கொளுத்து சாப்பிட்டு வந்தவனுக்கே போய் பரிமாறிக்கிட்டு இருக்க. அப்ப நான் பார்க்கும்போது அந்த உணவின் மேல எனக்கு மதிப்பு வர மாட்டேங்குது. அப்படிதான் இதை பாக்குறேன். அதனால இவரு இப்ப உங்களுக்கு போய் எதுக்கு பேசினாரு உங்களுக்கு தெரியும், கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையை சரி பண்ண போனாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா வெளியில வந்து நீங்க வெளியிடுறது எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா கேட்டாருங்கிறதான் செய்தியா போடுறீங்க. அதானே அதானே போடுறீங்க, அதான் போடுறீங்க. அதை கேட்க போனவர் முகத்தை கட்டிட்டு வர வேண்டியது இல்லையே. அவர் தானே அவர் மகன் மிதுன் ஏன் கட்டிட்டு வரணும்? அவர் முகத்தை தொடச்சார். ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தொடக்கிறீங்களா? தொடச்சா தொடச்சு கீழே எடுத்துருவீங்களா, கட்டிட்டு வர வேண்டியது இல்ல. நீங்க போனது தெரியுது, அமித்ஷா ஐயாவை சந்திக்க போனீங்கன்னு தெரியுது, செய்தி வந்துருச்சு, அப்புறம் மறைப்பு வேண்டியது இல்லையே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.